देखो जी,
1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி, 1 பில்லியன், 10 பில்லியன். 10 கோடி வரை தான் எனக்கு எண்ண தெரியும்.
5 तक पता ही है, अरब तक पता है, वो भी है ना जब लोगों ने बताया तभी पता पड़ी है, वरना इतनी बड़ी अमाउंट आने तक की गिनती पता नहीं है।
இதை தாண்டி எனக்கு எதுவும் தெரியாது. மக்கள் என்னிடம் சொன்னபோதுதான் பில்லியன் பற்றி எனக்கு தெரிந்தது. ஏனென்றால் எனக்கு இந்த அளவு எண்ணவே தெரியாது.
मेरा नाम दिलीप सिंह है, मैं ऊंची दनकौर में रहता हूँ।
என் பெயர் திலீப் சிங். நான் டான்கவுரில் வசிக்கிறேன்.
मेरे अकाउंट
எனது வங்கி கணக்கில் ஒரு பிரச்சனை வந்தது. என் கணக்கில் திடீரென மிகப்பெரிய தொகை வந்ததால் வங்கி என்னுடைய கணக்கை முடக்கிவிட்டது.
गिन तो पाया
அக்கவுண்டில் எவ்வளவு பணம் வந்தது என்பதே எனக்கு தெரியவில்லை. என்னால் எண்ண முடியவில்லை. ஏனென்றால் 37 இலக்கங்கள் கொண்ட எண். அது எவ்வளவு என்பது கடவுளுக்கு தான் தெரியும். அந்த எண்ணை கூகுளில் போட்டு எவ்வளவு என்று தெரிந்து கொள்ள முயன்றேன்.
करा था,
ஆனால் கூகுளாலும் எந்த பதிலும் கொடுக்க முடியவில்லை.
शायद
எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய கணக்கில் இந்த பணம் வந்திருந்தால் ஒருவேளை கடவுள் எனக்கு ஏதாவது நல்லது செய்திருக்கலாம் என்று தோன்றியது.
मेरे
ஆனால் உண்மையில் அப்படி இருக்காது. ஏனென்றால் என்னிடம் இருப்பது சேமிப்பு கணக்குதான். அதில் இவ்வளவு பணத்தை என்னால் வைத்திருக்க முடியாது. முதலில் இந்த பணம் போலியானது என்று நினைத்தேன். இது ஒரு மோசடியாக இருக்கலாம். ஒருவேளை யாராவது அக்கவுண்டை ஹேக் செய்து தங்கள் சொந்த நலனுக்காக பயன்படுத்தி இருக்கலாம் என்று தோன்றியது. உண்மையில் இந்த பணம் என் வங்கி கணக்கில் தான் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய சிறு தொகையை வேறொரு கணக்கிற்கு மாற்ற முயற்சித்தேன். ஆனால் பணத்தை மாற்ற முடியவில்லை. உங்கள் வங்கியில் தொழில்நுட்ப சிக்கல் உள்ளது என்ற செய்தியே பலமுறை வந்தது.
वो बार बार है ना technical issue with your bank बता रहा था।
எவ்வளவு பணத்தை மாற்ற முயற்சித்தீர்கள்?
जो
1, 2 ரூபாய், பிறகு 10, 20,000.
ஒன்றா, இரண்டா, இல்லை 10,000மா?
10,000 ரூபாயை மாற்ற முயற்சித்தேன்.
பணத்தை மாற்ற முடியவில்லையா? வங்கிக் கணக்கு யார் பெயரில் உள்ளது?
ये जी अमाउंट है, चेक करने के बाद ये पिन डालने के बाद ये अमाउंट दिखा रहा है और ये
இந்த கணக்கு என் பெயரில் உள்ளது. பின்னை உள்ளிட்ட பிறகு இந்த தொகை தெரியும்.
16, 18, 20, 22, 24, 26, 28,
1, 2, 3, 23 தொகை 37 இலக்கங்களில் உள்ளது.
37 अंकों की डिजिट मतलब दिखा रहा है ये।
முதலில் உங்கள் கணக்கில் எவ்வளவு பணம் இருந்தது?
என் கணக்கில் 10, 20 ரூபாய் மட்டுமே இருந்தது.
10-20 रुपये
உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்குமே.
ஆம்.
லாட்டரி விழுந்திருக்கலாம் என்று நினைத்தீர்களா?
லாட்டரியில் பணம் வந்தாலும் அது இவ்வளவு பெரியதாக இருக்காது.
लगेगी नहीं। <laughs>
வங்கி ஊழியர்கள் என்ன சொன்னார்கள்?
बैंक वालों ने बोला कि
வங்கி ஊழியர்கள் பரவாயில்லை என்று என்னிடம் சொன்னார்கள். உங்கள் கணக்கு அன்லாக் செய்யப்படும் என்று சொன்னார்கள். தொழில்நுட்ப கோளாறு என்றால் பணம் ஏன் 3 நாட்களுக்கு மேல் தொடர்ந்து என் அக்கவுண்டிலேயே காட்டப்படுகிறது என்று வங்கி ஊழியர்களிடம் கேட்டேன்.
ये 3 दिन हो गए हैं और आपके ही अकाउंट पर शो कर रहा है बार बार।
இந்த தொகை தெரியாமல் இருக்க அக்கவுண்டின் பின்னையும் பலமுறை மாற்றினேன். ஆனாலும் பெருமளவிலான பணம் இருப்பதாகவே காட்டுகிறது.
हाँ जी।